இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து கிருஷ்ண ஜெயந்தி vlog தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து நூக்கல் குருமா வச்சுருந்தேன், அதோட ரெசிபி இது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பெங்களூர் கத்திரிக்காய் சாம்பார் வச்சுருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து வேறு எதுவும் வந்து அப்பளம் கூட என்னால் இப்போ செய்யலை, இன்னும் கொஞ்சம் வேலை இருந்தது எனக்கு. பெங்களூர் கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு, நம்ம நார்மலாக வந்து வெங்காயம் தக்காளி கூட வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பருப்பு சேர்த்துருக்கேன். புளி தண்ணி வந்து கடைசியில் சேர்க்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து இந்த பித்தளை பாத்திரம் வந்து நான் இப்போ தான் எடுத்திருக்கேன். அந்த போன் சட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து இப்போ தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் வந்து புளி வந்து ஃபஸ்ட்டு சேர்க்கலை நான். ஏன்னா ஈயம் பூசி இருக்குது, இருந்தாலும் வந்து புளி வந்து லாஸ்ட்டாக வந்து கொதிச்சுட்டு முடிச்சோன்னே தான் இது பண்ணேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஷ ஷார்ட்ஸ், அது ஷார்ட்ஸில் இந்த ரெசிபி போட்டிருக்கேன் நான். இது நார்மல் சாம்பார், நான் வந்து நிறைய சாம்பார் ரெசிபி வச்சுருக்கேன், அதனால் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணலை. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து இந்த மாதிரி சவுச்சோன்னு சொல்லுவாங்க, அது வந்து கோல்டும் ப கொஞ்சம் லைட்டாக பண்ணும். அதனால் வந்து நல்லா வதக்கிட்டா வந்து நமக்கு அந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம் வராது. இது வந்து பார்த்திங்கன்னா தோட்ட கத்திரிக்காய் தான், ஒரு டூ த்ரீ டேஸ் தான் ஆச்சு. ஆனால் சொத்தெல்லாம் எதுவும் இல்லை. அந்த லைட்டாக உள்ளே மாத்திரம் அந்த குட்டி குட்டி சீட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கலர் மாறி இருந்தது. ஆனால் வந்து கத்திரிக்காய் வந்து பிஞ்சாக தான் இருந்தது. முருங்கைக்காவும் வந்து இங்கே ம மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான், அதாவது மார்க்கெட்டு காயெல்லாம் இல்லை. கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் வந்து வதக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டுட்டு சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன் நான். இது வந்து சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கிருஷ்ணரோட பாதம் வந்து போட்டது எல்லாமே வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். இதை பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் வேலை வந்து ஜாஸ்தி இருந்தது. ஈவினிங் வந்து கொஞ்சம் வேலை இருந்ததுனால இப்போ நான் லேட்டாக தான் வந்து இது வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேன். ஏன்னா வந்து தெரியும், நார்மலாக வந்து கிருஷ்ண ஜெயந்தி அந்த மாதிரி பண்டிகைக்கெலாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வேலை இருக்கும், ஜாஸ்தி இருக்கும். கோலம் போடுறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து முறுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் நான் செய்யலை. ஏன்னா வந்து முறுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி அந்த மாதிரி டைமில் தான். மற்றபடி இந்த செட்டாக வரும் பாருங்கள், அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து செட்டாக வரும். அதாவது சில ஷாப்லேயே கிடைக்கிது. அதிலே பார்த்திங்கன்னா சீடை அப்புறம் வந்து முறுக்கு அந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சுட்டு பேக் பண்ணி கொடுப்பாங்க. வீட்டில் நான் செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் ரவா லட்டு ரெசிபி வந்து இதில் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன், அதுவும் பாருங்கள். நீங்கள் ரவா லட்டுன்னே அது வந்து சொல்ல முடியாது, ஏன்னா வந்து கீ மைசூர் பாக்கு மாதிரி வந்து உங்களுக்கு வாயிலே கரையும். ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் வந்து ரவா லட்டு எங்கேயோ கொடுத்தாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட பல்லே இதுவாகிற பிரேக் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஹார்டாக கடிக்க முடியல. நீங்கள் வந்து இந்த ரெசிபி நான் இப்போ கொடுத்துருக்க ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது நான் எப்போவுமே வந்து செய்கிறது தான். கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து நான் எப்போவுமே அந்த ரவா லட்டு செய்கிறது தான். ஏன்னா கிருஷ்ணருக்கும் வந்து ரவா லட்டு வந்து வைப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஈவினிங், இது அதாவது கிருஷ்ண ஜெயந்தியில் இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து நான் வந்து மா பச்சரிசி மாவு வந்து அதாவது அரிசி ஊற வச்சு அரைச்சிட்டு கிருஷ்ணர் பாதம் வந்து வாசல்லேருந்தே போட்டிருக்கேன். வெளி வாசல்லேருந்தே நான் எப்போவுமே போடுவேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா உள்ள வரைக்கும் போட்டிருக்கேன். இங்கே வந்து ஃபஸ்ட்டு அதாவது இல்லை ஒரு மாதிரி டார்க் ரெட்டு தான் இருந்தது டைல்ஸ். அதில் வந்து நல்லா பிரைட்டாக தெரியும். இப்போ எங்களுக்கு உள்ளே இருக்குது பாருங்கள், அதே மாதிரி வந்து கொஞ்சம் அதாவது கொஞ்சம் ரஃப்பான டைல்ஸ் இருந்தது. இப்போ இது உள்ளே வந்து பிரைட்டாக தெரியுது பாருங்கள். இது உள்ளே வரைக்கும் போட்டுட்ருக்கேன் நான். எல்லோரும் வந்து இந்த மாதிரி போடும்போது ஒரு ஒரு இது சொல்லுவாங்க. சிலர் க பாதம் போடும்போது வந்து ஜ கிருஷ்ணர் வந்து ஜம்ப் பண்ணிட்டு வராரு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம இதுவாக இருக்கும். அது போடும்போதே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் வந்துட்டு பூஜை ரூம் உள்ள வரைக்கும் போடுற அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நேராக வாசல்லேருந்து இது வந்து பூஜை ரூமுக்கு போகிறதுக்கு வழி அங்கே வந்து ச கிருஷ்ணர் சிலை வச்சுருக்க இடம் வரைக்கும் வந்து நான் போட்டிருக்கேன் உள்ளே. அங்கே வந்து நார்மலாக ஒரு பத ரெண்டு பாதம் வந்து வச்சுட்டு ஒன்று சுற்றி கோலம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் போட்டிருக்கேன் நான். இது வந்து நம்ம உட்காந்துட்டே வந்து போடலாம். ரெண்டு கையிலையும் வந்து மாவை வந்து அழுத்திட்டும் போடலாம். இல்லை வந்து நான் வந்து ஒரே கையில் தான் வந்து எடுத்துகிட்டு ரெண்டு கால் வச்சுட்டு நான் பாதம் வச்சுட்டு போட்டிருக்கேன். வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் போடுறது. இப்போ வந்து இந்த ரெசிபி பார்க்கலாம், ரவா லட்டு ரெசிபி. நான் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக சொல்கிறேன், இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரவை வந்து ரொம்ப மெலிசாக இருந்தது. அதுவும் இல்லாமல் இப்போ நார்மல் பேக்கெட் ரவை வந்து, அதாவது நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிராண்டட் ரவைலாம் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். ஹார்டானா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த ரவை பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரவை கிடச்சா வாங்கிக்கோங்க. இது எதுவும் கம்பெனியெல்லாம் பிராண்டட் இல்லாமல் கூட கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து நல்லா வறுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அங்கே பாருங்கள் எவ்வளோ பவுடர் மாதிரி இருக்குது. இதை வந்து பொடி பண்ணி தான் செய்ய போகிறேன். ஆனால் வந்து ரவையே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செய்யலாம் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் வந்து பொடி பண்ணி செஞ்சால் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உளுந்து வந்து எடுத்து வச்சுருந்தேன் மாவு. அது வந்து கொஞ்சம் வந்து போண்டா மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எதுவும் வெங்காயமே எதுவுமே சேர்க்காம சும்மா ஒரு மிளகு மாத்திரம் போட்டு சும்மா போண்டா மாதிரி போட்டுக்கலான்னுட்டு வந்து ரவையை வந்து நல்லா வறுத்தாச்சு. நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க தீயாமல். ஏன்னா நமக்கு வந்து அது டைஜஷன் ஆகணும்ல, ஏன்னா குக் பண்ண போகிறதில்ல, நம்ம வறுக்கிறதுல தான் வந்து அது குக் ஆகும். இப்போ வந்து நான் ஒரு அழாக்கு வந்து ரவை எடுத்திருக்கேன்னா அதில் வந்து ஒரு அழாக்கு வந்து நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஜாஸ்தி இனிப்பு இருக்கா மாதிரி தான் எப்போவுமே தோணுது. அந்த ஒரு ஃபுல் ஃபுல் அழாக்குமே ரொம்ப இனிப்பு சாப்பிட்றவங்க கூட நீங்கள் ஒன்றே கால் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து சர்க்கரை ரொம்ப ஸ்வீட் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். இந்த குவான்டிட்டியே போதும் ஒன்றுக்கு ஒன்றுன்ற கணக்கில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையும் பொடி பண்ணிக்க போகிறேன். ரவையை பொடி பண்ணிவிட்டு சர்க்கரையும் பொடி பண்ண போகிறேன். ரெண்டையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள், பவுடராக இருக்குது. ஐசிங் சுகர்னு சொல்லலாம் இதை. நம்ம கேக் ரெசிபிக்கெலாம் போடுறோம்ல, அது வந்து அந்த மாதிரி தான். எனக்கு வந்து அவன் கொஞ்சம் ரிப்பேர் ஆனதுனால என்னால் கேக் ரெசிபி எதுவும் போட முடியல. மைக்ரோவன் ரெசிபியை நான் வந்து நிறைய வந்து, அதாவது வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வந்து நான் மைக்ரோவன் வச்சுருக்கும் போது நிறைய ரெசிபிஸ் வந்து நான் வீட்டுக்கே பண்ணுவேன். ஸோ குக்கிங்கே பார்த்தீங்கன்னா சாம்பார்லேருந்து பொரியல் எல்லாமே நான் வந்து அவனில் வச்சு செய்வேன். அது வந்து அதுக்கப்புறம் ஓடிஜி வாங்கினோம், அது எனக்கு சரியாக செட் ஆகலை. அதுவும் வந்து உடஞ்சிருச்சு. அது இப்போது மைக்ரோவன் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ன்றதுனால கொடுத்துட்டோம்.
இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பவுடர் சுகரும் அந்த ரவையும் ரவையும் வந்து நான் மிக்சியில் பொடி பண்ணியிருக்கேன். அதை வந்து கொஞ்சம் சொல்ல மறந்துட்டேன். ரவை வந்து நான் அப்படியே போடாதீங்க. சிலர் வந்து மிஷினில் கூட கொடுக்குறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் வந்து அந்த கோதுமைலாம் அரைச்சா கொஞ்சம் இதுவாகும். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு திராட்சை. என்கிட்ட வந்து கருப்பு திராட்சை தான் இருந்தது. நான் வந்து கருப்பு திராட்சை வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா நிறையவும் சேர்த்துட்டிங்கன்னா வந்து நம்ம அந்த உருண்டை பிடிக்கும் போது வந்து பிரேக் ஆகும். அதனால் வந்து கருப்பு திராட்சை சேர்த்துக்கோங்க. ஒரு நாள் வந்து நம்ம சுவாமி கேட்கும்போது வந்து நெய்யெல்லாம் வந்து அளவு பார்க்க வேண்டாம். ஏன்னா வந்து இது ஃபுல்லாக வந்து நெய்யில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்கிறேன் நான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முந்திரி, அந்த கருப்பு திராட்சை வந்து போட்டிருக்கேன். ரொம்ப நல்லா இனிப்பாக இருக்குது இந்த ட்ரை கிரேப்ஸு. இதில் வந்து பால் சேர்க்குறதோ இல்லை தண்ணி சேர்க்குறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. இது வந்து நெய்யில் தான் வந்து பிடிக்கணும். நான் வந்து எப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ தான் நான் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து சேர்த்து இது பண்ணணும். கொஞ்சம் வந்து அந்த நெய் சூடாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து எப்போதும் ஒரு சமயம் வந்து நெய் யூஸ் பண்ண, நெய் நல்லது தான் உடம்புக்கு. இருந்தாலும் வந்து இந்த மாதிரி ரெசிபிக்கெலாம் கொஞ்சம் ஜாஸ்தி யூஸ் பண்ணும்போது சாமிக்கு தானே வைக்கிறோம், அதனால் வந்து இப்போ யூஸ் பண்ணலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி பரட்டிக்கோங்க. எனக்கு சூடாக இருக்குது, அதனால தான் எனக்கு சடனாக செய்ய முடியல. திராட்சை வந்து நான் சொன்ன மாதிரி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப அப்படியே மெல்ட் ஆகிடும். அதாவது நாங்கள் சாப்பிட்டுட்டோம், நாங்கள் ஈவினிங் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நம்ம கீ மைசூர் பாக்கு எப்படி கரையுமோ அதே மாதிரி அதை விட வந்து இன்னும் நல்லாவே இருக்கும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வாயிலே நல்லா கரைஞ்சிரும். கீ வாசனையும் நல்லா இருந்தது இதில். இந்த மாதிரி போட்டு நல்லா அந்த உதிரு உதிராக வர மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அந்த சர்க்கரை வந்து இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கோட்டிங் வந்து நல்லா வரும். அதில் கொஞ்சம் வந்து இதுவாக தான் இருக்கும். நானே வந்து இது நெய் வந்து ஓரளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் ஜாஸ்தி நெய் வேணும்னு நினைக்கிறவங்க, அதாவது சிலர் வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா வந்து இது நல்லா நனையிற அளவு கூட ஈரமாக இது பண்ணிப்பாங்க, நெய் சேர்த்துப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இன்னும் ஈஸியாக பிடிச்சிடலாம். நீங்கள் நானே வந்து ஓரளவுக்கு தான் போ போட்டிருக்கேன் நெய். உங்களுக்கு இன்னும் நல்லா நெய் சாப்பிடுவீங்க, அந்த கீ மைசூர் பாக்குலலாம் எப்படி நெய் வந்து வருமோ அந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் எவ்வளோ நெய் வேணாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம், ப்ராப்ளமே இல்லை. நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து பிடிச்சி வைக்கிறேன். இது வந்து ஷேப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெய் சேர்த்தா நல்லாவே வரும். இப்போ இந்த மாதிரி வரதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வந்து ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா செட் ஆகிடும் உங்களுக்கு. நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் இதை வந்து ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுட்டு கூட நாங்கள் சாப்பிடுவோம். அது ஒரே நாள் சாப்பிட முடியாது. நெய் சேர்த்துக்கிறதுனால வந்து கொஞ்சம் வந்து ஹெவியாக இருக்கும். அதனால் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் வந்து சாப்பிடுவேன். அது பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகிடும். அதாவது வந்து நல்லா ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி, கடித்து சாப்பிட்ற மாதிரி நல்லா வந்து செட் ஆகிடும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா. அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு தனியாக ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து மறுபடியும் உருண்டை பிடிச்சிருக்கேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், அந்த உருண்டை நல்லாயிருக்கு பாருங்கள். கொஞ்சம் வந்து நெய் வந்து அதிகமானதுனால அது நல்லா உருண்டை ஷேப் வந்துருக்குது, நல்லா உருளையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நான் எல்லாமே வந்து பிடிச்சி வச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த சின்னதாக ஒரு போண்டாக்காக வந்து உளுந்து எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன். அது வந்து சர்க்கரை பாகில் வந்து அது கொஞ்சம் போட்டிருக்கேன். இது வந்து அத்திக்காய் பலகாரம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது அது வந்து ப பாலும் சேர்ப்பாங்க, தேங்காய் பால் சேர்ப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து அந்த உளுந்து இது பண்ணியிருந்தேன். கம்மியாக தான் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா நைட்டு ஒரு ட ஒரு வேலைக்கு தானே, அதனால் கொஞ்சமாக மிளகு உப்பு மாத்திரம் சேர்த்துருக்கேன். வேறு வெங்காயமும் பச்சை மிளகா காரம் எதுவுமே சேர்க்கலை. நார்மலாக இந்த வடை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஞ்சநேயர் கோயிலில் கொடுக்குற வடை மாதிரிலாம் அந்த ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் வரும். அதான் சாஃப்டாக இருக்கும். அங்கே வந்து கொஞ்சம் வந்து நமக்கு ஹார்டாக இருக்காது, கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் இதுவாக இது வந்து நமக்கு வந்து போண்டா மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகு இருக்கிறதுனால வந்து ஆஞ்சநேயர் கோவிலில் கொடுக்குற மாதிரி அந்த பிரசாதம் வாசனை வரும். இதையும் வந்து போட்டுட்டு நான் வந்து கிருஷ்ணருக்கு வச்சுருக்கேன். நமக்கு விருப்பம் தாங்க, நம்ம எந்த செ முடியுதோ எது செய்கிறோமோ பிரசாதம் வச்சு செய்யலாம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பால், தயிர், வெண்ணெய் இது வந்து மூணு முக்கியம். அந்த மூணு வந்து அதுவும் வச்சுருவோம். ஏன்னா வந்து வெண்ணெய் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்கும் தெரியுது. பாருங்கள், இந்த உருண்டெல்லாம் அவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்ட்டு. நான் இதை ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஷாப்லலாம் ரொம்ப வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இந்த போண்டாவும் இது வந்து இதில் பொரிச்சாச்சு. இப்போ நெய்வேத்தியத்துக்கு வந்து நெ சுவாமிக்கு வச்சுட்டு சுவாமி கும்பிட்டாச்சு. பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ரவா லட்டு மாத்திரம் தான் நான் வீட்டில் பண்ணேன். மற்றபடி அந்த முறுக்கு, அப்புறம் வந்து அது வேர்க்கடலை உருண்டை, அப்புறம் பொரி, அவல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீடை, அதெல்லாம் வந்து க கடையில் வாங்கினது தான். அந்த போண்டா மாத்திரம் வீட்டில் செஞ்சது. அது இருக்குது பாருங்கள், அது அந்த போண்டாவும் ரவா லட்டு அதுதான் வந்து நான் கிருஷ்ணருக்கு வீட்டில் பண்ணேன். மற்றதெல்லாம் வந்து கடையில் வாங்கினது தான். நல்லா இருந்தது. தேங்காய் பால் முறுக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா இருந்தது அந்த முறுக்கு கூட. இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து எப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிருஷ்ணர் பாதம் வந்து எனக்கு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே வச்சுருப்பேன். எனக்கு வந்து அழைக்கிறதுக்கு வந்து மனசு வராது. அது வந்து பசங்களை சொல்லிகிட்டே இருப்பேன் நான். அது மேலே கால் படாமல் நடக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பேன். எங்கள் வீட்டுக்கு வந்து கிருஷ்ணர் வந்துட்டார் அப்படின்றதுக்காக நான் ஒரு இதுதான் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். எல்லோரும் இன்றைக்கி பூஜை பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.